பார்த்தா தெரியுதா? லைட்டாக அப்படி ஒரு ஒரு ஈத்தாலே வந்துடும். இதுல நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பாயில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 100லேருந்து 100. உழவின் குடிரும் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் லாஸ்ட் டைம் போட்டோம் mat nursery எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு கேட்டோம். அதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்துச்சு. இந்த mat nursery ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க, அதை எப்படி வந்து கட் பண்ணி எடுக்கிறது, அந்த டியூரேஷன் எப்படி, அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த மேட், அதாவது இந்த பாய் நாற்றாங்கல், இந்த பாய் நாற்றாங்கல்லேருந்து அந்த கேக்கை வந்து எப்படி கட் பண்ணி எடுக்கிறாங்க, கட் பண்ணி எடுத்து அதை எப்படி நம்ம வந்து sowing பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பாய் நாற்றாங்கலை வந்து கட் பண்ணது எப்படி, அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாய் நாற்றாங்கலை வந்து அதாவது இந்த வயலில் நடத்துக்கு தேவையான பக்குவம், அந்த பக்குவம் வந்து இதுதான் சொல்கிறாங்க. எப்படின்னா கரெக்டாக அந்த ஒரு இதுக்கு கரெக்டாக வந்துச்சு. நம்மளோட பாய் நாற்றாங்கலேருந்து எப்படி நான் அந்த நாற்றாங்கலை வந்து கேக்கை வந்து கட் பண்ணியிருக்குன்னு தான் காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஸ்டேஜ் வந்தோடனே என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு நேராக ஒரு கோடி வச்சுக்கணும். நம்ம அருவாவில் அந்த கத்தியால் கோடிக்குள்ளே பார்த்து கேட்கணும். நல்லா மேலோட்டமாக தான் கேட்கணும். ஏன்னா அடியில் பாய் இருக்குது. நம்ம நல்லா அழுத்தி கேட்கக்குள்ளே அந்த பாய் வந்து கீஞ்சு போயிடும். நம்ம அடுத்த டைம் யூஸ் பண்ணாமல் போயிடும். அதனால் நம்ம வந்து அந்த கட் பண்ணக்குள்ளே லைட்டாக ஒரு கோடி வச்சு கேட்கணும். பார்க்க நல்லா தெரியும் நமக்கு. ஃபஸ்ட்டு இந்த குறுக்கு வாட்டில் கட் பண்ணிட்டே போகணும். குறுக்கு வாட்டில் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீள் வாட்டில் கட் பண்ணணும். இந்த நீள் வாட்டில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போகணும். நம்ம சைஸ் வந்து நம்ம கரெக்டாக சைஸை கட் பண்ணணும். எப்படின்னா 1க்கு 2 அந்த சைஸில் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னேன், இந்த பாய் நாற்றங்கால் வந்து எப்படி இருக்குன்னா 4க்கு 40 அந்த அடி இருக்குன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஏற்கனவே. அதனால் நமக்கு ஏற்ற மாதிரி 2 அடி நீளம், 1 அடி அகலம், அந்த ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கணும். நான் வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட காட்டினேன், இந்த கத்தியால் கோல் கீச்சுனா கீச்சிட்டு எப்படி வந்து நாற்றங்கால் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரு எட்ஜில் இந்த ஒரு நுனி இருக்குல்ல, இந்த ஒரு நுனிக்கு போயிடணும். நுனியில் வந்து கரெக்டாக பிடிச்சிட்டு லைட்டாக அப்படி ஒரு ஒரு ஈத்தாலே வந்துடும். ஈத்துட்டு நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கணும். ரோல் பண்ணி நம்ம கரெக்டாக வச்சுட்டா போகணும். நுனியில் பிடிச்சிக்கணும். நம்ம அகலத்தில் பிடிச்சிக்கணும். நம்ம இந்த நுனியில் பிடிச்சே வைக்கணும். இந்த சைடு பிடிச்சி ஈத்துட்டு இந்த சைடு இழுத்துக்கணும். ஈத்துட்டு ஒரு ரோல் பண்ணிக்கணும். ஒரு ரோல் பண்ணி இதை எடுத்து இந்த குறுக்காட்டில் வச்சுக்கணும். இந்த குறுக்காட்டில் வச்சுட்டு போனால் கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த இதில் பார்த்தா தெரியும். இந்த அந்த வயலில் அவங்க ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம நல்லா அழகாக தெரியுற ஒரு கேக் மாதிரி. பாய் நாற்றாங்கல் அதான் ஏற்கனவே கட் பண்ணது எப்படின்னு நான் பார்த்தாச்சு. இந்த இப்போ இந்த பாயை பார்த்தா ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க ஆல்ரெடி. ஒரு பாயில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 100லேருந்து 110 கேக்கு வரைக்கும் வரும்னு. ஒரு ஏக்கருக்கு வந்து 110 கேக்கு போடுமான்ட்டு. அழகாக பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இந்த கேக்கை கட் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இதை நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த மேட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். கேக்குன்னு சொன்னல, பாருங்கள் கேக் எப்படி இருக்குன்னு.
பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? நல்லா தெரியுது. கேக் கரெக்டாக ஒரு ஷேப்பாக ஒரு செவ்வக வடிவில் இருக்குது. அடியில் பார்த்தா தெரியுது அந்த வேருலாம் எந்த அளவுக்கு நல்லா ஊர் உள்ளே போய் அந்த மண்ணுக்குள்ளே பூண்டு போயிருக்குன்னு நம்ம பார்த்தா நல்லா அழகாகவே தெரியுது. இதை வந்து நம்ம டேரெக்டாக எடுத்து போய் மிஷின் வச்சு நம்ம பிளானிங் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த கத்தியை வச்சு கேக் கட் பண்ணக்குள்ளே கரெக்டாக மேலோட்டமாக கட் பண்ண சொல்லிட்டு நான் இவங்க மேலோட்டமாக கட் பண்ணிருக்காங்க. அதனால் பாயில் வந்து எந்த ஒரு டேமேஜும் யூஸ் பண்ணி வரவே இல்லை. பார்த்தா நல்லா கிளியராகவே தெரியுது. எங்கேயுமே ஒரு வெட்டு வியவே இல்லை. இது வெட்டு வியறனால நம்ம இந்த பாயை என்ன பண்ணலாம்னா திரும்ப அடுத்த வருஷத்துக்கோ இல்லை அடுத்த சீசனுக்கோ நம்ம எடுத்து இந்த பாயை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பாய் நாற்றங்கால் போகிறதுக்கு நம்ம அதனால் நம்ம கரெக்டாக வந்து கட் பண்ணணும். கட் பண்ணி கரெக்டாக நல்லா எடுத்து வச்சுக்கணும்.
நம்ம பாய் நாற்றங்கள்லேருந்து கேக்கு கட் பண்ணி முடிச்ச உடனே லேபர்ஸ் மூலியம் இந்த கேக்கெலாம் எடுத்து போய் வயலில் போட்டு நம்ம அந்த மிஷின் மூலியம் நம்ம நடவு செஞ்சுக்கலாம். நம்ம அந்த பாய் நாற்றங்களை வந்து பிஸ்னஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா அந்த பாய் நாற்றங்கள்லேருந்து கேக்கு கட் பண்ணி இதை வந்து வெளியில் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த மிஷின் பிளான்டிங் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து mat nursery வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாமல் போயிருக்கும். அவங்க வந்து நம்மக்கிட்ட இந்த கேக்கை வாங்கிட்டு போய் அவங்க நடவு செஞ்சுப்பாங்க.
அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாய் நாற்றாங்கல் இந்த நாட்டை வந்து எடுத்துகிட்டு போய் எப்படி மிஷின் மூலியம் வயல் நடப்புறான்னு பார்க்க போகிறோம். உண்மையிலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கன்ஃபார்ம் நாங்கள் போட பார்க்குறோம்.